நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவோம். அதாவது அளவில்லாத பணம், முடிவில்லாத ஆசை. ஆசை இல்லைன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழவே முடியாது. அளவில்லாத பணம், ஆசை இருந்தாதான் நிறைய பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆசை இருந்தாதான் இந்த பணம் நிறைய வேணும்னு நினைப்பாங்க. முடிவில்லாத ஆசை. அதாவது இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, அளவில்லாத பணம், முடிவில்லாத ஆசை. அவ்வளோதான். அளவில்லாத பணம், முடிவில்லாத ஆசை. அதுக்கு காரணம் என்னன்னா சுக்கிர பகவான். ரெண்டு கையையும் பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்டு, ரைட் ஹேண்டு, ரெண்டு கையையும் நம்ம சுக்கிரமேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரமேட்டில் என்ன சார் கோலம் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு இப்போ விரிவாக நம்ம சொல்ல போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுக்கிர பகவான் அப்படி நல்லா சுக்கிரமேடு நல்லா இருந்துட்டாவே அவங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் சரியில்லை சார், சுக்கிரமேடு வத்தி இருக்கு, அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? ஆசை இல்லாமல் இருப்பாங்க. ஆசை இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறதுல வேஸ்ட். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படிங்கிறது சுக்கிரமேட்டை பார்த்தோம்னாவே தெரிஞ்சு. சுக்கிரமேட்டில் இருந்து கிளம்பக்கூடிய ரேகைகளை பார்த்தோன்னே அவங்க இல்லற சுகம் நல்லா சந்தோஷமா இருக்குமா, வாழ்க்கை நல்லா இருக்குமா. இப்ப கையில பாதி பகுதியை அடைக்கிற ஒரு சுக்கிர பகவான் தான் ஆசை. சுக்கிரனாவே ஆசை. அந்த ஆசை இருக்குதா இல்லையா, எவ்வளோ தூரம் இருக்குது, இந்த ஆசையில இருந்து எங்க கோடு போகுதோ, எங்க ரேகை போகுதோ, அதன் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா. இப்ப சுக்கிரமேடு வத்தி இருக்கு சார், அவங்க திருமணம் செய்யக்கூடாது, ஆசை இருக்காது, எல்லாத்து மேலேயுமே ஒரு விருப்பம் இருக்காது, சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. இந்த சுக்கிரமேடு நல்ல அளவோடு நல்ல உப்பி நல்லா இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு நியாயமான ஆசைகள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. நியாயமா, அதாவது இறக்க குணம் இருக்கும், நல்ல ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது நியாயமாக திருமணம் செய்து சந்தோஷமாக குடும்பம் நடத்தி குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமா இருக்கணும், நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது, சுக்கிரமேடு ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அந்த கையில கும்முன்னு உயரமா இருக்கும். எல்லா மேட்டோட சுக்கிரமேடு நல்லா உயரமா இருக்கும், பார்க்கும் போதே பள பள பளப்பா அழகா இருக்கும். ஒரு சில பேர் கையை பாருங்க, நான் நிறைய கையெல்லாம் போட போறேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆரம்பிக்கும் போதே 1000 காணொலி வந்துருச்சு, இன்னும் நிறைய இருக்கு. நம்ம கை வந்து கடலை விட பெரிது. நம்ம வாழ்க்கைங்கிறது நம்ம 120 வருடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில பாதியை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லைன்னா மனுஷனுக்கு வாழ்க்கையே கிடையாது. ரொம்ப போர் அடிக்க விரும்பல. இந்த சுக்கிர மேடம் அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா அவர்களுக்கு அளவு கடந்த ஆசை இருக்கும். பணத்தை நிறைய சம்பாதிச்சிருவாங்க. சரிங்களா? இன்னும் சொல்ல போனா மெயினான ஆசை என்னன்னா எதிர்பாலினத்தின் மேல் ஏற்படக்கூடிய காமம், காதல், அந்த ஆசை தான் சுக்கிர பகவான் தூண்டி விடுறது. அந்த ஆசை இருந்தாதான் மித்த ஆசையே வரும். அழகா இருக்கணும்னு நினைப்பாங்க. சுக்கிரன் அதிகமா இருந்தா அழகுணர்ச்சி அதிகமா இருக்கும், ஆசை அதிகமாகும். எல்லாத்துலயுமே A to Z. வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், 4 கால் மிருகம் வாங்கணும், நல்ல நிலவனம் வாங்கணும், சொத்து பத்து வாங்கணும், நகை வாங்கணும், நட்டு வாங்கணும். ஆசை, நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். அந்த ஆசையின் உச்சக்கட்டம் நல்லா அதிகமாக அளவுக்கு அதிகமாக உப்படா இருந்ததுன்னா பெண்களை, அதாவது எதிர்பாலினத்தை கவர்ந்து இழுக்கக்கூடிய, ஒரு பெண் கையில இருந்தாலும் ஒரு ஆண் கையில இருந்தாலும் எதிர்பாலினத்தை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு சக்தி அவங்கள்ட்ட இருக்கும். சக்தி, நல்ல திறமை, மந்திரம் போடுறாங்க, மந்திரம் போட்டாடா சொல்றாங்கல்ல, ஒரு பெண்ணை பார்த்தோன்னே அவன் ஜென்ஸ் பின்னாடியே போயிடுவான், இல்லை ஒரு ஆணை பார்த்தோன்னே பெண்ணு பின்னாடியே போயிடுவாங்க. அப்படிங்கும்போது மந்திரம் போட்டானா சொல்றோம். அந்த மந்திரம் வந்து சுக்கிர பகவான் கற்றவர், அதாவது இறந்தவரை எழுப்பக்கூடிய மந்திரத்தை கற்றவர் சுக்கிர பகவான். அப்படிங்கும்போது காதல் மந்திரம் அவருக்கு ஏமாத்திரம். இந்த உலகம் வாழ்றது, உலகம் உருண்டுகிட்டு இருக்கிறது முக்காவாசி இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் இல்லைன்னா உலகமே கிடையாது. ஆசை இல்லைன்னா என்ன இருக்கு? ஆசை, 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 காதல், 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 காமம், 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 அதான் வாழ்க்கை. இப்ப அளவில்லாத பணம், முடிவில்லாத ஆசை, அளவுக்கு அதிகமாக சுக்கிர பகவான் இருந்து இந்த செல்வாக்கு ரேகைகள்னு சொல்லுவோம். இந்த ரேகைகள் சுக்கிரமேட்டில் காணப்படுற ரேகை எல்லாமே செல்வாக்கு ரேகை. ஒரு ரேகை ஆயில் ரேகை, அதுக்கப்புறம் ஒன்று செவ்வாய் ரேகை, நல்ல வீரம் வீரியத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஆரோக்கிய ரேகை. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய, அதாவது செல்வம், பணம், எதிர்பாலினம் எல்லாமே A to Z இந்த சுக்கிரமேட்டில் காணப்படக்கூடிய ரேகைகள் தான். இந்த சுக்கிரமேட்டில் மேல் எழும்பக்கூடிய ரேகைகள், அதாவது நேராக இப்படி போறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பழக்கமானவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்க மேல ஏற்படக்கூடிய காதல், அவங்களால் வரக்கூடிய வருமானம்னு நினைச்சுக்கணும். இப்படி குறுக்க போறது எல்லாமே முன்னு பின்ன தெரியாம, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பணம் தான் சொல்றது. ரெண்டு கையும் பார்க்கணும், ரெண்டு கையும் பார்த்தா ஒரு முடிவுக்கு வரணும். சரிங்களா? லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்ட்லாம் என்கிட்ட கிடையாது.
என்னைய பொறுத்தவரை ரெண்டு கையும் பார்க்கணும். நான் வந்து ஒரு சிலதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டது முதற்கொண்டு புக்கில் இருந்து ரெஃபரன்ஸ் பண்ணி நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி குறுக்க போச்சுன்னா அவங்க முன்ன பின்ன தெரியாத, முன்ன பின்ன தெரிவாங்க, நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பணத்தை பிடுங்கி கொண்டு சென்று விடுவார்கள். ஒரு சில பேர் பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ஆசை சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சுக்கிர மேட்டில் வளைகுறி இருந்தால் ஆசை எப்பவுமே அடங்காது சார். இப்ப அவங்களுக்கு ஒரு 19 20ல இருந்து ஆரம்பிச்சு 60 70 வரைக்கும் அவர்கள் இந்த பூமியில் இருக்கும் வரை ஆசை தணியாது. ரைட்டா? இப்ப இந்த சுக்கிரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். இப்படி போயிருச்சுன்னு வச்சுங்க, சுக்கிரன் ஆசை, குரு பகவான் ஒரு அதிகார பதவி, அவங்களுடைய அபில ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இந்த குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அவங்களுடைய ஆசை நிறைவேறும். என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. சரிங்களா? அது எப்போங்கிறது இந்த கையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். இப்ப இந்த சுக்கிரமேட்டுல இருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சுக்கிரன் ஆசை, சனி வந்து என்னது? தனிமை, கவலை, பயம். இப்ப இந்த சுக்கிரமேட்டுல இருந்து சனி மேட்டுக்கு ரேகை போகக்கூடாது. சப்போஸ் போயிருச்சுன்னா மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? அதாவது கலக்கமாவே இருக்கும். கல்யாணம் பண்ணாக்க சண்டை சச்சரவு, பிரிவு, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே இல்லை புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துருக்காங்கன்னா வண்டி வாகனத்தை செல்லும் போது ஆக்சிடென்ட் வரும். இல்லைன்னா மாடு நான்கு கால் மிருகத்தால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிடும். இந்த சுக்கிரனும் சனியும் ஒரு இங்கிருந்து சனி சுக்கிரன்ல இருந்து சனிக்கு ஒரு கோடு போயிருச்சுன்னு வச்சுங்க, நீங்க எல்லாத்துலையும் A to Z எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதெல்லாம் காப்பாற்றப்படலாம். நான் சொல்றது எல்லாமே முக்கால்வாசி வந்து உங்களுக்கு ஃபேவரட்டாக சொல்லுவேன். அதாவது நீங்க எப்படி இருந்தால் அதை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுவேன். இப்போ சுக்கிரமேட்டில் சனிமேட்டுக்கு போச்சுன்னா எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக்சிடென்ட் வரலாம், வண்டி வாகனத்தால் ஆபத்து வரலாம், நான்கு கால் மிருகத்தால் ஆபத்து வரலாம், வெடி விபத்துலேருந்து எல்லா பிரச்சனையும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதில் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதில் தப்பிச்சுக்கலாம். இப்போ இங்கிருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மிகவும் சிறப்பான அமைப்பு. உங்களுடைய நண்பர்களால், உறவினர்களால், மனைவியால், பெண்களால், அதாவது நல்ல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா இவங்களுக்கு தான் ஒரு நட்பு மூலமாக, பெண்கள் மூலமாக, வரதட்சணை மூலமாக, உதவி மூலமாக நிறைய பணம், அளவில்லாத பணம் வரும். இப்போ இங்கிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மிகவும் சிறப்பான அமைப்பு. பணத்தை பொறுத்தளவு வியாபாரம் மூலமா, ரசாயனத்துறை மூலமா, நல்ல பேச்சுத்துறை மூலமா பணத்தை நிறைய சம்பாதிச்சிருவாங்க. இல்லறத்துல அதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதை இன்னொரு காணொலியில பார்ப்போம். இப்ப பணத்தை மட்டும் பார்ப்போம். அளவில்லா பணம், முடிவில்லா ஆசை. இந்த மாதிரி சுக்கிரமேடு உயர்வாக இருந்து சுக்கிரமேட்டுல இருந்து ரேகை போச்சுன்னா இந்த மாதிரி பலனை ஏற்படுத்தும். இந்த சுக்கிரமேட்டுல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார்.
சுக்கிரமேடு ஆசை, அந்த கருப்பு புள்ளி வந்ததுன்னா ஆசையினால் உங்களுக்கு வியாதி அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதே மாதிரியே இங்க பெருக்கல் குறி, ஸ்டார் குறி, சதுரம் இருந்தால் பாதுகாப்பு, நல்ல விஷயம். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது தற்காலிகமான பிரிவு தான். முக்கோணம் உங்க சுக்கிரமேட்டில் இருந்ததுன்னா எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றாங்கன்னா இவங்க நல்லா சொத்து வருது, இவங்க நல்லா படிச்சிருக்காங்க, இவங்க அந்தஸ்தோட இருக்கிறாங்க, ஒரு சொந்த பந்தம் விட்டு போகக்கூடாது, சொந்த பந்தத்தால சொத்து வருது அப்படின்னு எதிர்பார்த்து பண்றவங்களுக்கு இந்த முக்கோணம் கையில் இருந்ததுன்னா எதிர்பார்ப்போடு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படி இந்த சுக்கிரமேட்டில் எந்த குறி இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை, ஆபத்து, செக்ஸுவல் பிரச்சனை வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இந்த சுக்கிரமேட்ல இருந்து சந்திரமேட்டுக்கு இப்படி ஒரு ரேகை போகுது சார், மிகவும் ஆபத்தான அமைப்பு. இந்த சுக்கிரமேட்ல இருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மரணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எடுத்தோன்னா மரணம் வந்துடாது. அதுல என்ன எதனால வந்தா சுக்கிரன் வந்து ஆசை, சந்திரன் வந்து மனம், மனதில் ஆசை அது அதிகமாக எழும். அதிகமாக எழும் பொழுது செக்ஸுவல் பிரச்சனை அதிகமாகும், அதனால மரணம் வரலாம். இல்லைன்னா வந்து தண்ணி, சந்திரன் தண்ணி போட்டு அதனால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆசையினால் தண்ணி போடுவாங்க, தண்ணி போடுறதுனால பிரச்சனை வரும், மனம் பாதிக்கப்படும், மரணம் அடைவார்கள். இவர்களே இல்லை இவங்களே சூசைட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ரேகை போச்சுன்னா எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய, வேற ஒன்றும் கிடையாது. சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா ஆசை காமத்தை எந்த வழியிலாவது தீர்த்துக் கொள்வார்கள், அவர்களை நாடி நிறைய எதிர்பாலினம் வரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.